ஸோ நம்மளுடைய அந்த ஜீவ ஒளி, ஆத்மா ஒளி, அதுதான் வந்து கடவுள். இந்த உடம்பே ஆலயம், இதயமே சன்னிதானம், ஆத்மாவே இறைவன். இதுதான் வந்து நம்மளுடைய அகஸ்தியர் சித்தர் வந்து சொல்வாரு ஒரு பாடல்ல, நமக்குள் இறை இருக்கும் இறைவனை மறந்துவிட்டு மலைகளிலேயும் குகைகளிலேயும் கல்களிலேயும் தேடி அலைந்து வணங்கு வணங்குவாரப்பா அப்படின்னு. இன்னொரு இதுல வந்து ஜீசஸ் சொல்லுவாரு அவங்களுடைய ஒரு லேடி கிட்ட ஒரு இதுல, கடவுளை எங்க வணங்கணும் அப்படிங்கும் போது, கடவுளை உயிராய் உன் இதயத்திலேயே நீ வணங்கு அப்படின்னு சொல்லி கரெக்டா சொல்லுவாரு. அது மட்டும் இல்ல, பைபிள்ல வந்து பல இடங்கள்ல அது வந்து நம்மளுடைய இந்த உடம்பே ஆலயம், உயிரே இறைவன் அப்படிங்கறது வந்து பல இடங்கள்ல கூறப்பட்டிருக்கு. அந்த ஆத்ம ஜோதி தான் ஜீவாத்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இண்டிவிஜுவல் ஆத்மா, ஜீவாத்மா. அதே ஆத்மா தான் அது வந்து பிரபஞ்சம் முழுக்க பரமாத்மாவா அப்படிங்கிற பேர்ல வந்து இருக்கு. சோ பிரபஞ்சம் ஃபுல்லா பரவி இருக்கிற அந்த தெய்வீக ஒளி, சூட்சம் ஒளி, அது பரமாத்மா. நமக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மா அது வந்து ஜீவாத்மா. சோ அதுல இருக்கிற அதே சக்தி தான் இங்கேயும் இருக்கு. அந்த சக்தியை தான் கிருஷ்ணா, ஜீசஸ், ராமா, புத்தா எல்லாரும் வந்து நூறு சதவீதம் வந்து பிரதிபலிச்சாங்க. அதனாலதான் அவங்க கடவுள் அப்படின்னு கூப்பிடப்பட்டாங்க. அவங்களுக்கு அதை பிரதிபலிக்க தெரிஞ்சது, நமக்கு அதை இன்னும் பிரதிபலிக்க நம்ம கத்துக்கல, தெரியல. அதுதான் நம்ம வந்து செய்யணும். ஸோ கடவுள் அப்படிங்கிற அந்த டேர்முக்கு, அந்த வரிக்கு இதுதான் ஒரு நல்ல எளிமையான விளக்கம். அப்போ நீங்க கேட்கலாம், அப்படி எதுக்கு வந்து உலகம் பூரா வந்து இவ்வளவு ஒரு மதங்கள், பாகுபாடுகள், வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பத்தி நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அது வரைக்கும் வணக்கம். குருவே சரணம்.